பொன்முடியை தொடர்ந்து அண்ணாமலை போட்ட அடுத்த பதிவு. குசும்பை பார்த்தீர்களா கதறும் திமுகவினர். பொன்முடிக்கு நீதிமன்றம் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்து தீர்ப்பு வழங்கியிருப்பதுடன் 30 நாட்களில் நீதிமன்றத்தில் சரணடையவும் உத்தரவு போட்டிருக்கிறது. இதனால் திமுகவினர் அரண்டு போயிருக்கும் சூழலில் அண்ணாமலை தனது சமூக வலைதளத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும் கருத்தை பார்த்து திமுகவினர் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். அண்ணாமலை அவரது TWITTER பக்கத்தில், மக்களின் வரிப்பணத்தை விஞ்ஞானபூர்வமாக மோசடி செய்யும் கலையில் பட்டம் பெற்றிருக்கும் ஊழலின் ஊற்று இன்று உடைந்து நொறுங்கி இருக்கிறது. ஏற்கனவே ஒரு அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கையில் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் இன்றைய தீர்ப்புக்கு பிறகு மற்றுமொரு அமைச்சர் திரு பொன்முடி அவருடன் சிறையில் இணைகிறார். திமுக அமைச்சர்களுக்கு எதிராக நிலுவையில் உள்ள எண்ணற்ற ஊழல் வழக்குகளை கணக்கில் கொள்ளும் போது மத்திய சிறையில் திரு STALIN அமைச்சர்களுக்கு என ஒரு தனி கட்டிடம் தேவைப்படும் போல தெரிகிறது என அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறார். சிறையில் அமைச்சர்களுக்கு தனி கட்டிடம் தேவை என அண்ணாமலை குறிப்பிட்டிருப்பது குறித்து திமுகவினர் காரசாரமான விமர்சனத்தை வைத்து வருகின்றனர். இதற்கெல்லாம் பதிலடி நிச்சயம் இருக்கும் எனவும் திமுகவினர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வரும் நிலையில் பாஜகவினரோ அடுத்த சிறை செல்லும் அமைச்சர் ஏவா வேலுவா அல்லது தங்கம் தென்னரசுவா என இணையதளத்தில் விவாதம் செய்ய தொடங்கியிருக்கின்றனர்.
பொன்முடி அவர்கள் இந்த ஊருக்கு வந்து விழுப்புரத்துல பேசினாங்க, என் மீது மத்திய அரசு வேண்டுமென்றே கை வைத்திருக்கிறது, நான் ஒரு நேர்மையான மனுஷன், என் மேல ஒரு வன்மத்துல காழ்ப்புணர்ச்சியில மத்திய அரசு அமலாக்கத்துறை என்னுடைய இல்லத்திலே ரைடு பண்ணிருக்காங்க. இப்ப ரைடு நடந்ததுங்க ஐயா. உங்க நிறைய பேருக்கு உண்மை தெரியாதுங்க ஐயா, நிறைய பேர் உண்மை சொல்றது இல்லை. எதற்காக ரைடு நடந்ததுங்கிற உண்மை அந்த நேரத்தில் சொல்வது என்னுடைய கடமையாக இருக்குதுங்க ஐயா. பொன்முடி அவர்கள், இங்க ஒரு திமுக நண்பர் சொன்னார், அண்ணே பொன்முடி அண்ணன் மேல எதுக்குன்னே ரைடு பண்ணீங்க? அவர் வந்து செம்மண்ண கான்ட்ராக்ட் போட்டு 2007 இருந்து 11 வரைக்கும் இதற்கு முன்பிருந்த திமுக ஆட்சியில ஊழல் பண்ணதுக்கு நீங்க 13 வருஷம் கழிச்சு ரைடு பண்றீங்க, இது காழ்ப்புணர்ச்சி இல்லையானே அப்படின்னு நான் சொல்ல நினைச்சேன். தம்பி, அதனாலதான் நீ உடன்பிறப்பா இருக்க, உனக்கு உண்மை தெரியல, அதனாலதான் நீ போஸ்ட் அடிச்சு ஒட்டிக்கிட்டு இருக்கிற, அதனாலதான் 4வது தலைமுறைக்கு போஸ்ட் அடிச்சிட்டு இருக்கிற நீ. நான் உண்மையை சொல்றேன் தம்பி, உடன்பிறப்பே கேட்டுக்கிறேன், அந்த தம்பிக்கு உண்மையை சொன்னேன், அதை உங்களுக்கும் சொல்ல வேண்டும். பொன்முடி அவர்கள் மீது ரைடு நடந்ததற்கு காரணம், அண்ணன் தான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் 2 கம்பெனி விலைக்கு வாங்குறாங்க ஐயா. இந்தோனேஷியால ஒரு கம்பெனி விலைக்கு வாங்குறாரு, பிடி எக்ஸல் மெகிண்டோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி இந்தோனேஷியால விலைக்கு வாங்குறார். இரண்டாவது கம்பெனி துபாயில விலைக்கு வாங்குறார், யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் என்கின்ற கம்பெனி. அண்ணே சாதாரணமா விலைக்கு வாங்கல, எங்கேயாச்சும் உலகத்துல 42 லட்சம் ரூபாய்க்கு ஒரு கம்பெனியை வாங்கி 110 கோடி ரூபாய்க்கு வித்ததை பார்த்திருக்கீங்களா?
யாராவது இத்தனை பேர் கடைக்காரன் இருக்கீங்க, பூ கடைக்காரன் இருக்கிறீங்க, ஹோட்டல் கடை நடத்துறீங்க, சகோதர சகோதரிகள் கடுமையா துணி கடையில காலையிலிருந்து இரவு வரை 10,000 12,000த்துக்காக வேலை செய்யறீங்க. செருப்பு கடையில என்னுடைய சகோதரர் வேலை பார்க்கிறாரு. நாம போய் ஒரு செருப்பு வாங்கினா 10 செருப்பு போட்டுட்டு 9 செருப்பை கழட்டி வைப்போம். 9 செருப்பையும் துடைத்து மறுபடியும் அந்த செருப்பு கடையில வச்சு அவங்க வேலை பார்க்கறாங்க. எவ்வளவுங்க ஐயா சம்பளம் கொடுக்கிறோம்? 8,000, 10,000, 12,000. விவசாய பெருமக்கள் இன்னைக்கு கரும்புல எடுத்துட்டு விவசாய பெருமக்கள் வந்தீங்க. இந்த ஊர் சாதாரணமா இல்லைங்க. மரக்காணம் பக்கம் போனீங்கன்னா 3000 ஏக்கர்ல தர்பூசு உப்பளம் போட்டிருக்கீங்க. ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல மரக்காணம் பக்கத்துல உப்பளம். வெயில் நின்று வியர்வை சொட்ட சொட்ட அந்த ஒரு ரூபாய்க்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஆனா பொன்முடி அவர்கள் 2022 ஒரு கம்பெனி விற்கிறார் துபாயில். கம்பெனியினுடைய பெயர் யூனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் FZT என்கின்ற கம்பெனி. 110 கோடி ரூபாய்க்கு அந்த கம்பெனி விற்பனை செய்யறாங்க. ஆனா அந்த கம்பெனியை சில ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கும் பொழுது 41,57,000. மறுபடியும் நான் சொல்றதை கேட்டுக்கங்க ஐயா. விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இங்க நீங்க வாக்களிக்க கூடாதுங்க ஐயா. உங்களுக்கு வர வேண்டிய வரிப்பணம் மக்களுக்கு மோடி ஐயா அனுப்பக்கூடிய மத்திய அரசுடைய நிதி எப்படி கொள்ளையடிக்கிறாங்க பாருங்க. 41 லட்சம் ரூபாய்க்கு நிறுவனத்தை வாங்கி 110 கோடி ரூபாய்க்கு வித்தா அதை அமலாக்கத்துறைக்கு தெரிஞ்சிருச்சு. 2022 விற்கிறாங்க. அதை கணக்கு பார்த்து பொன்முடி அவங்க வீட்டுல ரைடு விடுறாங்க. எப்படியா இவ்வளவு பணத்துக்கு வித்தீங்க? அதை செக் பண்ணிக்கிட்டே போனா 10 வருஷமா செக் பண்ணிக்கிட்டே போனா ஹவாலா முறையிலே தமிழகத்திலிருந்து துபாய்க்கு பணத்தை அனுப்பி இந்த கம்பெனியிலே முதலீடு செய்து இவங்க நடத்தக்கூடிய ஊழலை மத்திய அரசு கண்டுபிடிச்சா தப்புங்களாங்க ஐயா? தப்புங்களாங்க ஐயா?